ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே இந்த ஆஃபீஸ் போகிறவங்களுக்கோ இல்லை காலையில் எழுந்துச்சி எங்கேயோ வெளியே போகணும் அப்படிங்கிறவங்களுக்கோ வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சட்னி தான். அண்ட் இதுக்கு வந்து எதுவுமே தேங்காவும் தேவையில்லை, தக்காளியும் தேவையில்லை. அப்படி ஒரு ரோட்டுக்கடை சட்னி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் போதுங்க, இந்த சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ டெய்லியும் ஒரே மாதிரி சட்னியும் தக்காளி சட்னியோ தேங்காய் சட்னியோ அண்ட் அல்ல ஏதோ ஒரு சட்னியோ இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு கன்ஃபியூஸ் ஆகாமல் காலையில் ஏன் சும்மா என்னடா சட்னி செய்யறது அப்படிங்கிற திங்கிங்கே இல்லாமல் டக்குன்ட்டு போயிட்டு நீங்கள் இந்த சட்னியை செஞ்சு கொடுத்துங்க. அண்ட் டேஸ்ட்டுமே வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு, எந்த ஒரு குறைவும் இல்லை இந்த சட்னிக்கு. ஸோ நீங்கள் வந்து முன்னாடியே வந்து இட்லி ஊற்றணும் அப்படின்னா வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. அது வேகிற நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த சட்னியை செஞ்சிடலாங்க. ஸோ இட்லி வேகிறது கூட நமக்கு வந்து டைம் எடுக்கும், ஆனால் இந்த சட்னி செய்கிறதுக்கு அவ்வளோ டைம் எடுக்காது. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு வெங்காயம் போல் எடுத்துக்கோங்க. அண்ட் காரத்துக்கு ஏற்ற க்ரீன் சில்லி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து பூண்டும் கொஞ்சோண்டு இஞ்சும் வந்து போட்டுக்கோங்க. கண்டிப்பாக அதை வந்து போடணும். போட்டுட்டு நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை கொத்தமல்லியும் இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லைனாலுமே பிரச்சனை கிடையாது. கொத்தமல்லி போட்டோம் அப்படின்னா அந்த கொத்தமல்லியோட கொஞ்சம் வாசனை வரும், அவ்வளோதான். ஸோ இது எல்லாமே வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு மிக்சியில் தேவையான அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை போடணும், அவ்வளோதாங்க. மற்றபடி வேறு எதுவுமே இதில் இல்லை. ஸோ இதையும் அந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயம் அந்த கலவையும் எடுத்து போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அண்ட் இதில் வந்து நம்ம சட்னி சே தண்ணி சேர்த்து அரைச்சோம். தண்ணி அதிகமாக இருந்தால் கூட இந்த சட்னி வந்து காலி ஆகிடுங்க. அப்படி ஒரு சட்னி தான் இது. நான் கொஞ்சம் வந்து மீடியமான பதத்துக்கு தான் அரைச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம வெந்த இட்லியை வச்சு இந்த சட்னியை சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. எந்த ஒரு தேங்காவும் இல்லை தக்காளியும் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இதுக்கு கவலைப்படவே வேண்டாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. Thank you for வாட்சிங்.